ஹலோ மக்களே, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம தென்னஞ்செடிக்கு மருந்து தாங்க வைக்கிறோம். இந்த மருந்து என்னென்ன வைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மண்டிக்குங்கும் உப்பு, அப்புறம் வந்து வேப்பம் புண்ணாக்கு, இது மூணும் கலந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரேஷியோவில் நம்ம கலந்துருக்கோம். ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு பாக்கெட்டு உப்பு போட்டு ஒரு ஏழு எட்டு கிலோ வந்து பார்த்திங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு கலந்து நம்ம சேர்த்து வச்சுருக்கோம். இந்த சேர்த்து வச்ச புண்ணாக்கை இப்போ நம்ம இந்த மரத்துக்கு வைக்க போகிறோம். இந்த தாத்தா வந்து இப்போ இந்த மரத்தை நோண்டிங்கிறாங்க, ஏன் அதை வெட்டுறாங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் இது வெட்டினதுனால இந்த மரமே நம்ம காப்பாற்ற முடிஞ்சது. இந்த மரத்தை வந்து பார்த்திங்கன்னா காண்டாமிருகம் வண்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே ஏறிட்டு மொத்தம் நாசனம் பண்ணி வச்சுருக்கு. அதனால் நம்ம அந்த வண்டு எடுக்கிறதுக்காக நம்ம சுற்றுரும் ஓட்டை போட்டு இது மாதிரி எடுத்துகிட்ருக்கோம். இந்த மரத்தில் பாதி ஆல்ரெடி ஓட்டை வச்சுச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் போயிருந்துச்சுன்னா அந்த மரமே போயிட்டுருக்கும். இதை நம்ம மொத்தம் எடுத்துகிட்டு இந்த இடத்துல வேப்பம் புண்ணாக்கு வைக்க போகிறோம். இதை பாருங்கள் அந்த வண்டி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு.
மேலே போடணும் ஓட்டை.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வண்டு. இது மாதிரியான வண்டை வந்து நாம் கூட இருந்து பார்த்துட்டு அந்த மரத்தை காப்பாற்றினா மட்டும்தான் முடியும். நம்ம தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா மரத்தை க்ளீன் பண்ண வந்தார். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மரத்தை க்ளீன் பண்ணும்போது அந்த வண்டுலாம் பிடிச்சாங்க. அப்புறம் மருந்து வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.